தமிழ் திரையுலகின் வரலாற்றில் ஒரு தனி முத்திரையாக நிலைத்திருக்கும் திரைப்படம் Paruthiveeran. அந்த படம் வெளியான நாளிலிருந்து இன்றுவரை அதன் தாக்கம் ரசிகர்களின் மனங்களில் குறையாமல் தொடர்கிறது. கிராமிய வாழ்க்கையின் மணம், மனித உறவுகளின் வலி, காதலின் தீவிரம் ஆகிய அனைத்தையும் நேர்மையான காட்சிகளாக வெளிப்படுத்திய ஒரு படைப்பு அது. 2007ஆம் ஆண்டு வெளியான அந்த திரைப்படம் இயக்குனர் அமீரின் கலைப்பார்வையை தமிழ் சினிமாவின் முக்கிய இடத்தில் நிலைநிறுத்தியது. அந்த காலகட்டத்தில் புதுமுகமாக அறிமுகமான Karthi கதாநாயகனாக நடித்த முதல் திரைப்படமே இதுவாகும். அவரது இயல்பான நடிப்பு கிராமத்து இளைஞனின் கோபம், காதல், ஆவேசம் ஆகியவற்றை மிக உண்மையாக வெளிப்படுத்தியது. அதேபோல் Priyamani யின் நடிப்பும் அந்த படத்தில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. பெண் கதாபாத்திரத்தின் வலி, தைரியம், காதல் அனைத்தையும் அவர் கண்களால் பேச வைத்தார். சரவணன், பொன்வண்ணன், கஞ்சா கருப்பு உள்ளிட்ட நடிகர்களும் தங்களின் கதாபாத்திரங்களை வாழ்ந்தனர். இந்த திரைப்படத்தின் இன்னொரு உயிர் அதன் இசை. YuvanShankarRaja வின் இசையமைப்பு கிராமிய சோகமும் காதலும் கலந்த ஒரு உலகத்தை உருவாக்கியது. பாடல்கள் அனைத்தும் கதையின் ஓர் அங்கமாகவே பயணித்தன. பின்னணி இசை முதல் ஒவ்வொரு பாடலும் காட்சிகளுடன் ஒன்றிப்போனது. அந்த பாடல்களில் குறிப்பாக ஒன்று காலத்தை தாண்டி இன்று வரை ரசிகர்களின் உள்ளங்களில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ‘ஊரோரம் புளியமரம்’ என்ற பாடல் ஒரு கிராமத்தின் வாசனையையே இசையாக மாற்றிய ஒரு படைப்பு. அந்த பாடலின் ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு சுருதியும் நேரடியாக மனதை தொடும் தன்மை கொண்டது. இந்த பாடலுக்கு உயிர் கொடுத்த குரல் நாட்டுப்புற இசையின் உண்மையான அடையாளமாக இருந்தது. அந்த குரலுக்குச் சொந்தக்காரர் லட்சுமி அம்மாள். எந்த அலங்காரமும் இல்லாத, எந்த இசை பயிற்சியும் இல்லாத, ஆனால் வாழ்க்கை அனுபவம் நிறைந்த குரல் அது. லட்சுமி அம்மாள் அந்த பாடலை பாடியதோடு மட்டுமல்லாமல் பாடல் காட்சியிலும் தோன்றியிருந்தார். அந்த காட்சிகளில் அவர் இருந்த விதம் அந்த பாடலின் உணர்வை மேலும் ஆழப்படுத்தியது. அது ஒரு நடிகையின் நடிப்பு அல்ல, ஒரு வாழ்க்கையின் வெளிப்பாடு போலவே இருந்தது. Paruthiveeran திரைப்படம் வெளியாகும் முன்பு லட்சுமி அம்மாள் பலரும் அறியாத ஒரு கிராமிய பாடகியாகவே இருந்தார். தென் மாவட்டங்களில் நடைபெறும் விழாக்கள், நிகழ்ச்சிகள், ஊர்த்திருவிழாக்கள் ஆகியவற்றில் நாட்டுப்புற பாடல்களை பாடி வந்தார். அவரின் குரல் அந்த மண்ணின் குரலாகவே இருந்தது. இந்த திரைப்படத்தின் மூலம் அந்த குரல் தமிழ்நாடு முழுவதும் அறியப்பட்டது. நகரங்களிலும் கல்லூரிகளிலும் இசை ரசிகர்களிடமும் ‘ஊரோரம் புளியமரம்’ ஒரு அடையாளமாக மாறியது.
அந்த பாடல் ஒலிக்கும் போதெல்லாம் லட்சுமி அம்மாளின் குரல் நினைவிற்கு வந்தது. இவ்வளவு பெரிய புகழையும் அங்கீகாரத்தையும் பெற்றிருந்தாலும் லட்சுமி அம்மாள் எளிமையான வாழ்க்கையையே வாழ்ந்தார். தன் மண்ணை விட்டு விலகாமல், கிராமிய பண்பாட்டை விட்டுவிடாமல் தன் குரலின் உண்மையை பாதுகாத்தார். இந்நிலையில் விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி பகுதியைச் சேர்ந்த லட்சுமி அம்மாள் வயது மூப்பும் உடல்நலக் குறைவும் காரணமாக இன்று அதிகாலை காலமானார் என்ற செய்தி பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இறுதி மூச்சை விட்டார். இந்த செய்தி வெளியானதும் திரைப்பட ரசிகர்கள் மட்டுமல்லாமல் இசை நேசிப்பவர்கள், நாட்டுப்புற கலை ஆர்வலர்கள் என பலரும் அதிர்ச்சியடைந்தனர். ஒரு குரல் மௌனமானது மட்டுமல்ல, ஒரு பண்பாட்டு அடையாளமே நம்மிடமிருந்து பிரிந்தது என்ற உணர்வு பலருக்கும் ஏற்பட்டது. லட்சுமி அம்மாள் என்ற பெயர் ஒரே ஒரு பாடலால் மட்டும் நினைவில் நிற்கும் பெயர் அல்ல. அவர் அந்த பாடலின் மூலம் பிரதிநிதித்துவப்படுத்தியது ஒரு கிராமத்தின் வாழ்வியல், ஒரு தலைமுறையின் குரல், ஒரு காலத்தின் நினைவு. இன்றைய இசை உலகில் தொழில்நுட்பமும் பயிற்சியும் முக்கியமாக பார்க்கப்படும் நிலையில், இயல்பாகவே மனதை நெகிழ வைக்கும் ஒரு குரலுக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கிறது என்பதை லட்சுமி அம்மாள் நிரூபித்தார். அவரின் மறைவு நாட்டுப்புற கலைக்கு ஏற்பட்ட ஒரு பெரும் இழப்பு. அந்த குரலை மீண்டும் நாம் கேட்க முடியாது என்றாலும் அவர் பாடிய அந்த வரிகள், அந்த இசை, அந்த உணர்வு என்றென்றும் ஒலித்து கொண்டே இருக்கும். திரைத்துறையைச் சேர்ந்த பலரும் சமூக வலைதளங்கள் மூலம் தங்களின் இரங்கலை வெளிப்படுத்தி வருகின்றனர். ரசிகர்களும் ஊரோரம் புளியமரம் பாடலை பகிர்ந்து லட்சுமி அம்மாளை நினைவு கூர்ந்து வருகின்றனர். ஒரு கிராமத்து பெண்மணியின் குரல் ஒரு திரைப்படத்தின் மூலம் காலத்தை தாண்டி நிலைத்து நிற்கும் என்பது அரிதான ஒன்று. அந்த அரிதான சாதனையை லட்சுமி அம்மாள் செய்துள்ளார். அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் பாடிய பாடல், அவர் விட்டுச் சென்ற நினைவுகள் அனைத்தும் தமிழ் பண்பாட்டின் ஒரு பகுதியாக மாறியுள்ளன. இன்று அவர் உடலால் நம்முடன் இல்லை. ஆனால் அவரது குரல், அவரது ஆன்மா, அவரது மண் மணம் கொண்ட பாடல் என்றும் நம்முடன் இருக்கும். ஊரோரம் புளியமரம் நிழலில் நிற்கும் நினைவுகளைப் போல லட்சுமி அம்மாள் என்ற பெயரும் தமிழ் ரசிகர்களின் நினைவுகளில் என்றும் நிழலாகத் தொடரும். அவருக்கு இது ஒரு விடை அல்ல. இது ஒரு அமைதியான ஓய்வு. அவரின் குரலுக்கு இது ஒரு மௌனம் அல்ல. இது காலம் முழுவதும் ஒலிக்கும் ஒரு மரியாதை.